இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. டெய்லி காலையில் இட்லி, தோசை, அரிசி சாப்பாடு அப்படி சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து சாமை அரிசியில் செய்த சாம்பார் சாதம் தான். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த சாம்பார் சாதத்துக்கு எந்த சைடிஷ்ஷு சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ வெள்ளரிக்காய், தக்காளி, உருளைக்கிழங்கு, அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்திருக்கேன். ஆயில் கம்மியாக தான் விட்டுருக்கேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் கூடுதலாக விட்டுக்கலாம். டெய்லியுமே பிரேக்ஃபாஸ்ட் இந்த டெய்லியுமே லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் தான் போட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து லெமன் ரைஸும் லெமன் ரைஸ் தான் பண்ணுறேன். லெமன் ரைஸ் எப்படி பண்ணணும்னு ஏற்கனவே நான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் வீடியோ போட்டாச்சு. இருந்தாலும் பார்க்காதவங்களுக்காக சின்ன ஒரு டிப்ஸு. லெமன் ரைஸ் எப்போவுமே வந்து நீங்கள் பாஸ்மதி ரைஸில் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரைஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் லெமன் ரைஸை புழிஞ்சு விடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டு. இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ நான் இன்றைக்கி நம்ம சாமை அரிசி பொங் இந்த சாம்பார் சாதம் தான் பண்ண போகிறோம். சாம் சாமை அரிசி வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுகி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அதில் இருக்க அழுக்கெல்லாம் வரும். ஒரு நாலு அஞ்சு ஆறு தண்ணி வர கழுக வேண்டியது இருக்கும். அது கூடவே இந்த சிறுபயிரும் சேர்த்துருக்கேன். பருப்பில் பண்ணதை விட சிறுபயத்தம் பருப்பில் நீங்கள் பொங்கல் இந்த சாம்பார் சாதம் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்து கூட. தண்ணி கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கணும். நம்ம சாதா ஒன்றுக்கு ஒன்றரை கப்பு எடுத்தோம்னா இது ஒன்றுக்கு நாலு கப்பு அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். எவ்வளோ தூரம் தண்ணி எடுக்கமோ அவ்வளோத்துக்கு வந்து நமக்கு லூஸாக ரொம்ப டேஸ்ட்டாக வரும். கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. உப்பு டெஸ்ட் பண்ணி கொஞ்சம் உப்பும் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ உடனே அரிசி போட்டுறக்கூடாது. எல்லாரும் பண்ணுற தப்பு அதுதான். நல்லா கொதிக்கட்டு. கொதிச்சதுக்கப்புறமா நம்ம சாமை அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் விட்டு திரும்பியும் நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிச்ச அப்புறம் தான் குக்கர் மூடி போடணும். நல்லா கொதி வந்த அப்புறமா குக்கரை மூடி போட்டுடலாம். நான் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில், சிம்மில் வச்சு ஒரு விசில், ரெண்டு விசில் தான் விட்டேன். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிறுதானியங்கள் ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. சாம்பார் சாதம் சாப்பிடாத பிள்ளைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இது கூட ஒரு அப்பளம் இருந்தாலே போதும், காலையில் சூப்பராக சாப்பிட்றலாம். ஆனால் நான் வந்து அப்பளம் வைக்கல, நான் வந்து வாழைக்காய் வறுவல் பண்ணிட்டேன். இதே வந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் எடுத்துக்கலாம்ல, லெமன் ரைஸ் கூட நல்லாயிருக்கும். அதனால் வாழைக்காய் வறுவல் பண்ணேன். வாழைக்காயை மேல் தோலை மட்டும் சீவிட்டு நல்லா வட்ட வட்டமாக கட் பண்ணி லேசாக கட் பண்ணி எடுத்துட்டு இதே மாதிரி தோசைக்கல்லில் போட்டு எண்ணெய் எண்ணெய் கொஞ்சமாக விட்டு தோசைக்கல்லில் போட்டு உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த சைடு ஒரு நிமிஷம், அப்புறமே திருப்பி வச்சு அந்த சைடு ஒரு நிமிஷம், ரெண்டே நிமிஷத்தை வேக வச்சு எடுத்தால் போதும். எடுத்துட்டு தேவையான அளவு வத்தல் தூள் சேர்த்து நல்லா திரும்பியும் அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு ஒரு நிமிஷம், அந்த பக்கம் ஒரு நிமிஷம் போட்டு திருப்பி எடுத்து வதக்குனீங்கன்னா சூப்பராக வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிரும். நீங்கள் எண்ணெயில் கொஞ்சமாக வந்து பூண்டும் பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கோங்க.
இந்த வாழைக்காய் கேஸ் ட்ரபிள், அதனால தான் இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் லஞ்ச் பாக்ஸுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டும். Thank you.